உட்பூசல் இருக்கு.
ஆமா, உடனே நரசை கூப்பிட்டு சொல்லிடுவான்.
சரி, நல்லது.
அம்மா நம்ம பாட்டி போன வருஷம் 9 மாசம் கரு உற்பத்தி வந்த பாட்டி, உங்க பேர் உங்களோட லிஸ்ட் இருக்குல்ல, கொஞ்சம் எழுதிருவோம்ல.
ம் ம் வந்த பாட்டி லிஸ்ட்ல இருக்குல்ல. ஓ, லிஸ்ட், அதுக்கு தனியாக ஒரு லிஸ்ட் எப்படி?
முகூர்த்த நாள் குடிச்சது மாதிரி பொண்ணுக்கு மாப்பிள்ளைக்கு தேதி குறிச்ச மாதிரி குறிச்சிருவான்.
அங்க
9ஆம் மாசம் 10 பேர் வர்றான், 10 பேருக்கு கத்தி எடுத்து ஆட்டை வெட்ட மாதிரி வெட்டிடுவான்.
என்ன
ஆளுக்கு 1 லட்சம் 1 லட்சம் கிடைக்கும், 10 பேருக்கு 10 லட்சம் கிடைக்கும்.
அடாடாடா.
எங்களுக்கு எஸ்டிமேட் இருக்குல்லையா,
ஓ, அதுதான் லோன் சீக்கிரமா முடிஞ்சிருதோ உங்களுக்கு.
லோனு முடியும், எங்களுக்கு வருவாய் வரும், தோப்பு வாங்குவோம், துறப்பு வாங்குவோம், கார் வாங்குவோம், பங்களா வாங்குவோம் இல்லையா.
அது அதாவது ஹாஸ்பிட்டலுக்கு வந்தவன் புள்ளான் கடன் தான் வாங்குறேன், மகளிர் சுய உதவி கடன் அப்படின்னு மாதிரி. ஆனா ஹாஸ்பிட்டலுக்கு கட்டினவன் புள்ளான் கோடி கணக்கில் அன்னைக்கு சேர்த்து வச்சுக்கிட்டேன். அப்ப அதெல்லாம் இப்படித்தான்.
இப்போ நீங்க ஆமா, உடனே என்ன பண்ணுவான், உடனே வந்து நரசுக்கிட்ட சொல்ல சொல்லுவான், நீ போய் சொல்லு புள்ளையும் தாய் நல்லா இருக்கு, ஆப்ரேஷன் பண்ணி தான் எடுக்கணும், புள்ள வேணுமா உங்களுக்கு மக வேணுமான்னு கேளு அப்படின்னு.
சரி. ம் இல்ல, அதெல்லாம் கூட தானே நாங்க வந்து இப்ப மாத்திரை டேப்லெட்டு எல்லாம் பார்த்துட்டு செக்கப் எல்லாமே பண்ணிட்டு போனோம்.
உங்க பார்வைக்கு செக்கப் பண்ணிட்டு போனியா, மாத்திரை வாங்கிட்டு போனியா, எங்க பார்வைக்கு அந்த புள்ளைய பெருசாக்கி வெளியில வர விடாம தடுத்து நிக்கிற வேலையை நாங்க பார்த்துட்டோம்ல.
சரி, இல்ல பெருசா ஆக்குறது நல்லது தானே. அதாவது விட குறைவா இருக்கக்கூடாது, நிறைவா தானே இருக்கணும் அப்படிதான் சொல்றாங்க.
ஒரு குழந்தையோட எடை வந்து 90 கிராமு 80 கிராம்.